உலகத் தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பிரியாணி. பிரியாணினா பல வகை இருக்குது. அதில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா Chicken Dum Biryani. இன்றைக்கி அனிதாஸ் கிச்சனுக்கு ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருக்காங்க. என்னோட ரிலேட்டிவ் கல்பனா. அவங்க ஒரு பிரியாணி எக்ஸ்பர்ட். அவங்கள நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு பிரியாணி பண்ணி காட்ட போகிறேன். பிரியாணிக்கு என்னென்ன வேணுன்றதை நான் இங்கே வச்சுருக்கேன். இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். 2 கிலோ பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு 2 கிலோ சிக்கன், 6 வெங்காயம் பெருசாக இருந்தால், சின்னதாக இருந்தால் ஒரு 7-8 போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு பெரிய தக்காளி 5 வச்சுருக்கேன், பட் சின்னதாக இருந்தால் ஒரு 7. அப்புறம் புதினா அண்ட் கொத்தமல்லி ஒரு பெரிய பஞ்ச் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா 1 கிலோனா 10, 2 கிலோனா 20. இஞ்சி பூண்டு சேம் ஈக்குவல் குவான்டிட்டியில் வச்சுக்கோங்க. அதை நம்ம அப்புறமா மிக்சியில் அரைச்சிக்கலாம். லெமன் வந்து lime or lemon anything is fine. 2 இல்லைனா 3. தயிர் ஒரு பெரிய கப்பில், புளிப்பாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஸ்பைசஸ் வந்து பட்டை, லவங்கம், காடமம், ஜாதிக்காய், சாஃப்ரன், பே லீவ்ஸ். அப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவுக்கு. பாஸ்மதி ரைஸ் நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். தோராயமாக நான் இங்கே வச்சுருக்கேன்.
ஸோ இப்போ மெயின் காரத்துக்கு வந்து நமக்கு பச்சை மிளகாய், நிறைய பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம். கொஞ்சமாக வந்து நம்ம சில்லி பவுடர் போட போகிறோம்ல. வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் நல்லா மெலிசாக வந்து அரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வதங்கும்.
இன்னொரு டிப் என்னன்னா, மெலிசா அரிஞ்சா குக்கிங் டைம் வந்து கொஞ்சம் ஈஸியாக ரெடியூஸ் ஆகும்.
தக்காளி வந்து ரொம்ப பொடி பொடியாக நறுக்க வேணாம், இந்த மாதிரி சைஸில் நறுக்கினா போதும். ஃபஸ்ட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நல்லா அரைச்சி வச்சுக்க போகிறோம். இப்போ
ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அரைக்கும் போது ஒரு டிப் என்னன்னா, ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டா பெட்டராக இருக்கும். இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். அகலமாக ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் டிப் என்னன்னா, அலுமினியம் பாத்திரம் நல்லது. கொஞ்சம் அகலமாக இருந்து கொஞ்சம் லோ ஹைட்டாக இருந்தால் பிரியாணி குழையாமல் நல்லா வரும். பட் இந்த பாத்திரம் இப்போதைக்கு ஓகே. பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் எண்ணெய் விட போகிறேன். இந்த மெஷர்மெண்ட் is 2 kilo பண்ணிங்கன்னா 1/2 லிட்டர் ஊற்றணும். ஓகேங்களா? இப்போ நான் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். ஆலிவ் ஆயில் ஊற்றினா கூட அது உங்கள் இஷ்டம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டோன்னே நம்ம பே லீவ்ஸ் போடுறோம். அப்புறமா நம்ம வச்சிருந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். பட்டை, பச்சை மிளகா உள்ளே போடுறாங்க. போடுங்க அனிதா.
இது அப்படியே கீராமல் அப்படியே முழுசாக போடலாமா?
அப்படியே முழுசாக போடலாம்.
ஓகே.
கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. பச்சை மிளகா போட்டோடனே கொஞ்சம் வெடிக்கும், கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருங்க. வெங்காயம் இமிடியேட்டாக போட்டுடலாம்.
வெங்காயம் போட்டிருக்கோம், அது நிறையா இருக்க மாதிரி தெரியும், பட் எல்லாம் ரெடியூஸ் ஆகிட்ட உடனே அதுதான் பேஸ். ஸோ இந்த வெங்காயம் கரெக்டாக இருக்கும். 2-3 மினிட்ஸ் ஹையில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க.
இன்றைக்கி 2 கிலோ பிரியாணிக்கு வந்து 10 பேர் சாப்பிடலாம் நல்லா. அதனால் நான் வந்து 10 முட்டை போட போகிறேன். இப்போ தனியாக இங்கே பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம். இதை சேர்த்துக்கலாம்.
பாருங்க, வெங்காயம் நல்லா வதக்கிட்டோம். ஹாஃபாக ரெடியூஸ் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் நல்லாவே ரெடியூஸ் ஆகிடும். அந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு போடுவோம். பிரியாணி பாருங்க, நல்ல வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய் ஊஸ் ஆகுது. அந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு போடுவோம். ஓகேங்களா? போடுவாங்க அனிதா.
ஆ
வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள நான் அந்த லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுக்கிறேன். லெமனை பாதியாக கட் பண்ணிக்கோங்க.
அதான் நம்ம அப்படியே கரண்டி நல்லா போட்டு நல்லா கிண்டும் போது அந்த பச்சை மிளகாய் நல்லா அப்படியே நசுங்கிடுது நல்லா இல்லை?
ஆமாம், பார்த்தீங்களா இப்போ எண்ணெய் வந்து விட ஆரம்பிக்குது பாருங்களேன்.
ம் ம்
நல்லா எல்லாமே நல்லா ஒரு இதாக சேர்ந்து வருது பாருங்க.
ஓகே.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய் வந்து ஊசாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம்ல நம்ம புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
இந்த ஓகே எடுத்துக்கலாம். போட்டுமா?
போடுங்க அனிதா.
இது முழுசாக தான் போடுறோம் நம்ம.
முழுசா புதினா எப்பவுமே முழுசா போட்டுக்கோங்க. கொரியாண்டர் நல்லா சாப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகே
ஸ்டாப் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
போதும்.
வெங்காயம் வதங்கியாச்சு, புதினா கொத்தமல்லி நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு வெங்காயத்து கூட. இப்போ தக்காளி போட போகிறோம். தக்காளி போட்டுட்டோம். இது ஒரு 5 மினிட்ஸ் வதக்குங்க. தக்காளியும் கொஞ்சம் நல்லா மேஷ் ஆகும். அப்புறமா நம்ம வந்து சிக்கன் போட்டுக்கலாம். நான் இந்த கொஞ்சம் மூடியை போட்டு வைக்கிறேன், because தக்காளி வந்து இன்னும் கொஞ்சம் அதில் மேஷ் ஆகி போகணும். நீங்கள் பழமாக தக்காளி போட்டிங்கன்னா அது சீக்கிரம் வெந்துடும். நாங்கள் கொஞ்சம் காயாக இருந்துச்சு, அதனால இப்போ நான் மூடி ஒரு 2 மினிட்ஸ் வச்சா அது கூடயே நல்லாயிரும். எல்லாம் பேஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சிக்கன் போட போகிறோம்.
ஓகே. பிரியாணிக்குன்னா கொஞ்சம் பெரிய பீஸாக தான் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி சைஸ் பிரியாணி பீஸ் எடுத்து போட்டுக்கோங்க.
இப்போ சிக்கன் போட்டோன்னே மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க.
சும்மா ஒரு 1.5 ஸ்பூன் போடுங்க.
வைக்கலாம். இது மொத்தம் ரைஸ்க்கும் சேர்த்து போய் போட்டுருவோம்ல.
ஆமாங்க, ரைஸில் கொஞ்சம் போடுவோம். இப்போ வந்து சிக்கனுக்கு போடுங்க.
இப்போ முட்டை வந்து ஒரு 20 மினிட்ஸ் வெந்துருச்சு. அதனால் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். கடைசியில் உரிச்சு எடுத்து வச்சுக்கலாம்.
கப் வச்சுருந்தீங்களா அதை இப்போ ஊற்றிடலாம்.
ஸோ நல்லா கட்டி தயிர் தானே போடணும்ல.
கட்டி தயிர் போடுங்க. புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அனிதா, மிளகாத்தூள் கொஞ்சமாக போட போகிறேன்.
ஓகே,
ஏன்னா ஏற்கனவே நம்ம நிறைய பச்சை மிளகா போட்டிருக்கோம். சும்மா இதை ஆட் பண்ணால் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வரும். அதுக்காக நான் சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன்ஸ் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றபடி. சிக்கன் எல்லாமே போட்டுட்டு நம்ம கொஞ்சம் ஃபயர் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கலாம் மீடியம் ஃப்ளேமில், because கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அப்புறமா இதை மூடிட்டு நம்ம ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு திருப்பி ஒரு 10 மினிட்ஸ் சிக்கன் வேகிற வரைக்கும்
இதுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற வேணாம். அதுலேருந்து தண்ணியிலே நல்லா வெந்துடும் ரைஸ்.
அதுலேயே வெந்துடும். ஏன்னா தயிர் ஊற்றிருக்கோம் நம்ம, அந்த எல்லாமே ஊஸாக இருக்கு இல்லைங்களா, அதுலேயே வெந்துடும். அதுதான் டேஸ்ட்டு.
இந்த பிரியாணிக்கு வந்து தனியாக ரைஸ் வேக வச்சு அப்புறமா மிக்ஸ் பண்ண போகிறாங்க. அதனால் ரைஸ் வேக வச்சுக்க போகிறோம். இங்கே முட்டை வெந்துருச்சு. அதனால் இதை எடுத்துகிட்டு இந்த இடத்துல ரைஸ் வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். நான் வந்து இப்போது கொஞ்சம் ஹாட் வாட்டரே ஊற்றுறேன். இது வந்து நம்ம மெஷர் பண்ண வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் சாதம் வெந்தப்பறம் நம்ம கொலண்டரில் வந்து வடிகட்டி எடுத்துகிட்டு போகிறோம். அதனால் நான் கொஞ்சம் நிறைய எக்ஸ்ட்ராவே வாட்டர் ஊற்றிக்கோங்க.
மெஷர் பண்ணிக்கலாம். 2 கிலோ நீங்கள் ஆழாக்கு வச்சுருப்பீங்களா, அதில் ஒரு 6 போடலாம். நான் வந்து இப்போ கப் யூஸ் பண்ணுறேன். ஃபுல்லாக எடுத்துக்கோங்க.
2 கிலோ சிக்கனுக்கு 6 கிளாஸ் ரைஸ்.
6 கிளாஸ்.
ஓகே, இது இப்போ ஊற வைக்கணுமா கொஞ்ச நேரம்?
ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சா போதும். ஒரு டிப் சொல்கிறேன். இப்போ இந்த சிக்கன் வேகிற வரைக்கும் நீங்கள் ரைஸ் உள்ளே போடக்கூடாது. ஏன்னா ரைஸ் போட்ட உடனே ஒரு 5 மினிட்ஸில் நம்ம வெந்து எடுத்துருவோம். ஸோ சிக்கன் வேகும் போது வேகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி ரைஸ் போடுங்க.
வந்து நம்ம சிக்கன் இங்கே நல்லா வெந்துட்டுருக்கு. ரைஸ் இங்கே நம்ம ரெடி பண்ண போகிறோம். அந்த டைமில் வந்து முட்டையும் உரிச்சு வச்சாச்சு. கொஞ்சம் Pachadi பண்ணிக்க போகிறோம். இது கூட கொஞ்சம் Kathrikka கொஸ்து பண்ணிக்கலாம்.
நான் ரைத்தாக்கு வெங்காயம் அரிஞ்சிட்ருக்கேன். பாதி வெங்காயத்தை நடுவில் இப்படி ஸ்லாட்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் டேர்ன் பண்ணிவிட்டு நல்லா தின் ஸ்லைசஸாக போடுங்க. இப்படி இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும் வாயில் கடிக்கிறது இருக்கும். ஆனியன் கட் பண்ணிட்டேன். 2 பச்சை மிளகா நல்லா தின்னாக வெட்டுங்க இந்த மாதிரி. ஒரு பவுலில் தயிர் எடுத்துக்கோங்க. நேச்சுரல் யோகட் நல்லாயிருக்கும், புளிப்பு இல்லாத. ரொம்ப புளிப்பு இருந்தால் கொஞ்சம் ரொம்ப புளிப்பு வேண்டாம். பச்சை மிளகா போட்டுக்குவோம். ஆனியன் நல்லா போடுறச்சே அப்படி உதிர்த்து போடுங்க. நீங்கள் பாருங்கள், சில பேருக்கு ரொம்ப ஆனியன் பிடிக்காது, அப்போ கம்மி பண்ணிக்கோங்க. சில பேருக்கு நிறைய ஆனியன் பிடிக்கும், பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போதும். அப்புறம் கொரியாண்டர் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. ஜஸ்ட் ஒரு 2 pinches is okay. அவ்வளோதான். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தயிர் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும், பட் கொஞ்சம் தண்ணியாக வேணுன்னா கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி ஆகிட்டே இருக்குது. கத்திரிக்காய் கொஸ்து அது கூட பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கத்திரிக்காய், நீல கத்திரிக்காய் வாங்கிக்கோங்க. அப்புறம் பூண்டு ஒரு 4 பல், ஒரு 5 பல், ஆனியன்ஸ், டொமேட்டோஸ் 2 வச்சுக்கோங்க. இது கட் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் அப்புறமா கட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஹாஃபாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வதக்க ஆரம்பிச்சிருவோம்.
ஸோ கத்திரிக்காய் இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்குவா?
எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம், நீல வாக்கில் இல்லை குறுக்கில்.
ஓகே, இப்போ சின்ன சின்னதாக போட்டுருனால.
போதும்.
ஓகே,
கத்திரிக்காய் தெரியக்கூடாது கொஸ்துன்னா, அது எல்லாமே ஒன்றா இருக்கிறதால அதனால சின்னதாக கட் பண்ணிக்கிட்டால் ஈஸியாக இருக்கும்.
கத்திரிக்காய் வந்து அப்படியே கொஞ்சம் கருப்பாயிடும், இல்லை கொஞ்சம் கசப்பு தன்மை வந்துடும். அதனால் அரிஞ்ச உடனே வந்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க.
நம்ம வேக வைக்க போகிறோம். பெரிய பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கோம். நல்லா கொதி வந்துருச்சு. இந்த அரிசியை நான் அதுக்குள்ளே போடுறேன். பார்த்துக்கோங்க, தெரிக்கும் மேலே மூஞ்சில். ஸோ கிட்ட வச்சுக்கோங்க, ஈஸியாக. அரிசி போட்டு 5 நிமிஷம் ஆச்சு. அரை வேக்காடுலேயே நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள், அரிசி கொஞ்சம் நீளமாக இருக்குது. ரொம்ப வேகக்கூடாது, ஏன்னா பாதி வேக்காடு வந்து இதில் வேகணும். ரைஸ் வெந்துருச்சு. இந்த ரைஸ் கொஞ்சம் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஹாஃப் வெந்திருக்கு. ஸோ இப்போ நான் இதை வந்து வடிச்சிக்க போகிறேன். இப்போ வடிச்சிட்டேன். இந்த தண்ணி, இந்த வடி தண்ணி நமக்கு வேணும். இதில் தான் தம் வைக்க போகிறோம். ஸோ இதை கீழே விட்டுறாதீங்க. இப்போ இந்த ரைஸை நம்ம இப்படி இதில் கொட்டுறோம். கிளறிட்டே கொட்டுங்க.
இந்த ரைஸ் உடஞ்சிடும்ல, கொஞ்சம் ரொம்ப கலர் வேணாமா?
ஆமாம், சும்மா லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும். இன்னும் கொஞ்சம் ரைஸ் இருக்குது, அதையும் போட்டுறேன். இப்போ அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, 1 or 2 செட்டிங்கில். சாஃப்ரனை நான் கொஞ்சம் பால் விட்டு ஒரு சின்ன கன்சிஸ்டன்சியில் பண்ணிக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுட்டோம், சாஃப்ரன் கலக்கி வச்சுக்கிட்டோம். இப்போது நம்ம லெமன் ஜூஸ் வந்து அதில் ஊற்றணும். இது கடைசியாக ஊற்றணும், ஏன்னா ஃபஸ்ட்டே ஊற்றினா கசத்துரும்.
இந்த டைமில் ஒரு வேளை தண்ணி கம்மியாகிட்டு அவங்க ஊற்றிக்கலாமா?
ஊற்றிக்கலாம் அனிதா. நான் என்ன பண்ணுவேன், இந்த கொதிக்கிற தண்ணி வச்சோம்ல, நம்ம வடித்த தண்ணி, அதில் ஒரு கப் ஊற்றிக்குவேன்.
ஓகே, இப்போ நமக்கு கரெக்டாகவே ஆயிடுச்சு, அதனால் அப்படியே விட்டுலாம்.
அதிலே தம் வைப்பேன். இன்னும் கொஞ்சம் விட்டுக்கலாம், because பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் முழுகணும் இல்லைங்களா அரிசி, அதனால் ஒரு கப்பு அந்த தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ஓகே ஓகே, சரி, ஓகே
இப்போ இந்த கஞ்சி தண்ணி நான் வடித்தேன் இல்லைங்களா, அந்த தண்ணி ஒரு கப் எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நல்லா முழுகிருக்கு. ரொம்பவும் தண்ணி வேண்டாம், ரொம்பவும் கம்மி வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி அரிசியாக இருக்கும். இது தம் வச்சா அது ஃபுல்லாக வெந்துடும். இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் நெய் வச்சுருக்கேன். இது கையில் எடுத்து ஜஸ்ட் மேலே எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கலர வேண்டாம் அனிதா, சரிங்களா?
ஓகே.
லாஸ்ட் அப்புறம் இந்த சாஃப்ரன் எடுத்து மேலே சும்மா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. சாஃப்ரன் போட்டாச்சு, லெமன் ஊற்றியாச்சு, நெய் போட்டாச்சு. மேலே லாஸ்ட்டில் கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொரியாண்டர் மேலே அழகாக தூவிடுங்க. இப்போ இனிமேட்டு நம்ம இதை கிளறக்கூடாது, இது தம்லே நல்லா வேகும். தம் போடுறது எப்படின்னு நான் இப்போ காட்டுறேன். இப்போ இது தம் எப்படி போடுறது நான் காட்டுறேன் உங்களுக்கு. நார்மல் நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க, 1 or 2 sheets. சின்ன பாத்திரம் இருந்தால் ஒன்றே போதும், பெரிய பாத்திரம் இருந்தால் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. The idea is ஃபுல்லாக கவர் ஆகணும், அந்த மாய்ஸ்ட் வந்து வெளியே வரக்கூடாது. ஸோ நம்ம இப்படி போட்டுக்கலாம். கேர்ஃபுல்லாக இருங்க, இந்த இன்னொரு ஸ்டவ்வில் அது எரிஞ்சிரும். ஸோ கட் பண்ணிக்கலாம் நம்ம சைட்ஸு. இந்த மாதிரி மூடி போட்ட பாத்திரம் நம்ம வச்சுருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி போட்டிங்கன்னா கட் ஆகிடும் paper. So I'm just turning it upside down. அதை மேலே நல்லா சிட் பண்ணுங்கள், so that air doesn't escape from it. அதுதான் ஐடியா. இப்போ நான் இந்த சைட்ஸ் எல்லாம் கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வடி தண்ணி இருக்கு இல்லைங்களா, கஞ்சி தண்ணின்னு சொல்லுவோம், அதை வந்து இது மேலே ஒரு ஹெவி பாத்திரத்தில் அந்த தண்ணியை வச்சு இது ஹெவியில் வச்சுருங்க. இப்போ நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெவியாக இருக்கணும், அதனால நான் என்ன பண்ணுறேன், உங்ககிட்ட எதனா ஹெவி ஐட்டம் இருந்தால் ஓகே, இல்லைனா நான் என்ன பண்ணுறேன், இந்த இடிக்கிறத வந்து இதுக்குள்ளே வைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தம் வச்சுருக்கேன் நான். சிம் வந்து 1ல் வச்சுருக்கேன், வெரி வெரி ரொம்ப லோவாக, ஏன்னா அது ரொம்ப தீஞ்சிரும், அடி பிடிச்சிரும். அதுக்காக 1ல் வச்சுக்கோங்க. செட்டிங்ஸ் இல்லைன்னா ரொம்ப சிம்மில் லாஸ்ட் நாப்பை திருப்பிடுங்க. அதுக்கப்புறம் 20 மினிட்ஸ் டைமர் செட் பண்ணிக்கோங்க, because 20 minutes மேலே போனால் அழிஞ்சிரும். ஸோ 20 மினிட்ஸ் இந்த தம்மிலே லோ ஃப்ளேமில் வேகணும்.
தம்முக்கு வந்து நமக்கு 20 மினிட்ஸ் ஆகும். அந்த டைமில் நம்ம இங்கே Kathrikka கொஸ்து பண்ண போகிறோம். கூடவே நான் ஒரு குழம்பு பண்ணிக்க போகிறேன். சும்மா ஒரு கிரேவி மாதிரி ஊற்றினா பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு சிம்பிளாக எந்த மீட்டும் போடாத ஒரு சும்மா ஒரு கிரேவி பண்ணிக்க போகிறேன். நம்ம கிரேவிக்கு என்னென்ன வேணும்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, அப்புறம் மிளகு, இது எல்லாத்தையுமே அரைச்சி வச்சுக்க போகிறேன். அரைச்சாதான் நமக்கு எதுவுமே வாயில் வராது, நல்லா ஒரு லிக்விடாக ஒன்று வரும். எல்லாத்தையும் இப்போ இந்த மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். நல்லா மிளகு அரைப்படுற மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி நல்லா இதை வதக்க போகிறோம். முதல்ல வதக்கலாம், அதனால நல்லா வதக்கணும். இப்போ பச்சை வாசம் போகிற வரைக்கும் இது நல்லா வதக்கலாம். அப்படியே நம்ம ரெகுலராக போடுற மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு கொதிக்க வைக்க போகிறோம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், தெறிக்க போதும், அதனால் கொஞ்சம் மூடி வைக்கலாம்.
இப்போ நம்ம Kathrikka கொஸ்து எப்படி பண்ணலான்னு பார்த்துக்கலாம். இப்போ இந்த கடாய் மாதிரி ஒன்று வச்சுருக்கோம், அது நல்லா ஹாட் ஆயிடுச்சு. ஆயில் ஊற்றிக்கலாம். நல்ல எண்ணெய் விட்டால் நல்லாயிருக்கும், பட் நான் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணிருக்கேன். இப்போ இது எண்ணெய் சூடாயிட்டோடனே கடுகு கொஞ்சம் பொரியட்டும்.
கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம உளுந்து, உடச்ச உளுந்து யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா முழு உளுந்தும் ஓகே. போடுறேன்.
இருங்க, சாரி.
இந்த கத்திரிக்காய் கொஸ்துக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் மிளகு, அது கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் பக்கம் போட்டிருக்கேன். இப்போ நான் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, பூண்டு வச்சுருக்கேன். ஸோ முதல்ல கருவேப்பிலை போட்டுக்கலாம், பூண்டு, அப்புறம் வெங்காயம். இது கொஞ்சம் வதங்கினவுடனே தக்காளி போட்டுருவோம்.
அவங்களுடைய கத்திரிக்காய் கொஸ்து வந்து இப்போ வதங்கின்னு இருக்கிற வெங்காயம் அந்த டைமில் நம்ம கண்டினியூ பண்ணலாம். இங்கே அவங்க கத்திரிக்காய் கொஸ்துக்கு வந்து இப்போ வெங்காயம் வதங்கின்னு இருக்குது. அந்த டைமில் வந்து நம்மளுடைய குவிக் குருமாவை பார்க்கலாம். இது வந்து குழம்புன்னு சொல்லலாம், இல்லை சால்னா ஏதாவது ஒன்று பிரியாணி கூட ஊற்றி சாப்பிட்றதுக்காக குயிக்காக ஒன்று பண்ணுறோம். ஸோ இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிறதுனால பொடி போட போகிறேன். கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு. இதை ஊற்றி கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இந்த பொடியெல்லாம் நல்லா கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம்.
நல்லா
நிறைய ஊற்றிட்டு அப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் இது வந்து நம்ம கொஞ்சமாக பண்ணலாம். பொடியெல்லாம் வந்து கொதிக்க வரைக்கும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். தண்ணி கொதிக்கிற டைமில் நம்ம கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி வச்சுக்கலாம். தேங்காய் இல்லைன்னா வந்து அதுக்கு பதிலாக பாதாமும் அரைச்சி ஊற்றலாம்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு, எண்ணெய் ஊஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி போட்டுக்குவோம். தக்காளி போட்டாச்சு, நல்லா வதக்குங்க. ஒரு 5 மினிட்ஸ் தக்காளி வதங்குங்க, நல்லா ஸ்மாஷ் ஆகுது. இப்போ 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு தம் வச்சுட்டு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நனைஞ்சிருக்கு பாருங்க, இன்னும் ஃபுல்லாக நனையும், பட் இது நல்லா நனைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மாய்ஸ்டாகவும் இருக்குது, நல்லா வெந்தும் இருக்குது. ஸோ இது நிறைய குவான்டிட்டி பண்ணுறோம், அதனால கொஞ்சம் லேட் ஆகுது. ரொம்ப கிண்ட வேண்டாம், அடியில் நல்லா வெந்திருக்கும்.
இப்போ கொஞ்சமாக தேங்காய் எடுத்து தண்ணி ஊற்றி அரைக்க போகிறேன். இப்போ அப்படியே ஊற்றிட போகிறேன்.
கத்திரிக்காய் கொஸ்து இப்போ நல்லா டொமேட்டோ மேஷ் ஆயிடுச்சு, எண்ணெய் நல்லா வெளியே வருது. இப்போ நம்ம கத்திரிக்காய் போட்டுக்குவோம். கத்திரிக்காய் கொஞ்சம் தண்ணியோட போட்டால் ஓகே. கத்திரிக்காய் போட்டாச்சு, கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள், தனியா, அவ்வளோதான். இதை நல்லா ஒரு 10 நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கோ.
இப்போ நல்லா பொடி நல்லா கொதிச்சிச்சு. அதனால் வந்து கடைசியாக தேங்காய் கொஞ்சம் ஊற்ற போகிறோம். லேசாக ஒரு 2 மினிட்ஸ் வந்து கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வேணுன்னா கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த டைமில் கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஊற்றிக்க போகிறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரெக்ட் கன்சிஸ்டன்சி கொண்டு வந்திருக்கோம். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி ஆஃப் பண்ணி வச்சிடலாம்.
கத்திரிக்காய் ரெடி ஆகிடுத்து. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா ஆயில் வந்துருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக என்ன பண்ண போகிறோம், நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு 2 ஸ்பூன் மேலே ஊற்றி இறக்குனா அந்த ஃப்ளேவர் செம்மாக இருக்கும். ரொம்ப விடலை. எண்ணெய் விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் அதெல்லாம் சேர்ற மாதிரி ஆயிருக்குங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்க. கொஞ்சம் அப்படியே மேஷ் பண்ணி விடுங்க, ஸோ that வாயில் வராது. அண்ட் then கடைசியாக கொரியாண்டர் சாப் பண்ணி வச்சுருக்கேன், தூவி இறக்கிடும். அனிதாஸ் கிச்சனில் சமைச்சது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம்.
கண்டிப்பாக எங்கள் எல்லா ப்ரொசஸும் நாங்களும் கற்றுக்கிட்டோம். ரொம்ப thanks பண்ணி கொடுத்ததுக்கு. இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம்.
ஷூர்.
இப்போ மெயினாக வந்து நம்ம இலையில பிரியாணி தான். அதனால் வந்து ஃபஸ்ட்டு பிரியாணி எடுத்து நல்லா சென்டரில் சர்வ் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் வச்சுக்கலாம். கூட சிக்கன் பீசஸ் வர மாதிரி சேர்த்து வைங்க. இதில் ஆமாம், நல்லா இருக்குது பார்க்க.
நல்லா உதிரியாக வந்திருக்குல்ல அனிதா?
முட்டையை அப்படியே சென்டரில் வச்சிடலாம். அப்புறம் கத்திரிக்காய் கொஸ்து கொஞ்சம் வச்சிடலாம் சைடில். அப்புறம் Pachadi. இது குயிக்காக நம்ம ஒரு குழம்பு பண்ணியிருக்கோம் சால்னா. அதனால் அது வந்து கொஞ்சம் இதில் ஊற்றி வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வேணால் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் ஒரு கரண்டி. இப்போது நம்ம பிரியாணி விருந்து ரெடி. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே இப்போ பிரியாணி ப்ரொசீஜர் கற்றுக்கிட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks.
Thank you.